கேட்டு அமைகிறேன்.
முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு அதிமுக, பாமக, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு தெரிவித்த நிலையில் தனி தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக வெளிநடப்பு செய்தது.
பட்டியலின சமுதாய மக்களுடைய மேம்பாட்டிற்காக சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு நாங்கள் நடத்துகிறோம் என்று சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வேங்கை வயல் பிரச்சனை, பட்டியலினத்து மக்களுடைய பஞ்சமை நிலத்தை மீட்பதற்கான சிறப்பு சட்டம், ஒவ்வொரு வாரமும் கௌரவ கொலைகள் தமிழகத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை தடுப்பதற்கான சட்டம், இவற்றை பற்றியெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்திற்காக இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது. ஆகவே இந்த தீர்மானத்தை எதிர்த்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
தொடர்ந்து நம்ம ஊர் செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே மருதன்கோன் விடுதியில் குடிநீர் விநியோகம் செய்ய கோரி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆதிதிராவிடர் காலனியில் உள்ள மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மோட்டார் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பழுதாகியுள்ளது. இதனை உடனே சரி செய்ய கோரி கந்தர்வக்கோட்டை பட்டுக்கோட்டை சாலையில் மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். திருநெல்வேலியில் இருவேறு இடங்களில் அளவுக்கு அதிகமாக கனிமப் பொருட்கள் ஏற்றிச் சென்ற 14 லாரிகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிற்கு அதிக அளவு கனிமப் பொருட்கள் கொண்டு செல்லும் நிகழ்வு அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பணக்குடி 4 வழிச்சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அதிக பாரத்துடன் கனிமப் பொருட்களை ஏற்றி வந்த 11 லாரிகளை பிடித்தனர். இதேபோல் பழுவூரிலும் 4 லாரிகளை பறிமுதல் செய்த காவல்துறையினர் லாரி ஓட்டுநர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தகவல் உரிமைச் சட்டத்தின் கீழ் தரவுகளை கேட்ட வழக்கறிஞர் தாக்கப்பட்டதை கண்டித்து செங்கல்பட்டு நீதிமன்ற வளாகத்தின் முன்பு வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடந்த 17ஆம் தேதி ஓட்டேரியை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்பவர் வீடு புகுந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குணசேகரன் உள்ளிட்டோர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. தாக்குதலில் காயமடைந்த தமிழ்ச்செல்வன் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை கண்டித்து 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே ஏரியில் மீன்கள் செத்து மிதப்பதால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். அப்பிநாயக்கன்பட்டி பகுதியில் சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் ஏரி ஒன்று அமைந்திருக்கிறது. இந்நிலையில் இன்று காலை ஏரியிலிருந்த மீன்களும் பாம்புகளும் செத்து மிதந்தன. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஊத்தங்கரை காவல்துறையினர் மற்றும் வட்டார வளர்ச்சித்துறையினர் ஏரி தண்ணீரின் மாதிரிகளை சேகரித்து ஆய்விற்காக அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூரில் மான் தோல், நட்சத்திர ஆமை உள்ளிட்டவற்றை வீட்டில் வைத்திருந்த NLC அதிகாரியை வனத்துறையினர் கைது செய்தனர். நெய்வேலி NLC அதிகாரி ஸ்ரீதர் என்பவர் வீட்டில் புள்ளிமான் கொம்புகளை பதுக்கி வைத்திருப்பதாக புகார் எழுந்தது. அதன் பேரில் வனத்துறையினர் அவரது வீட்டில் சோதனை நடத்தினர். தொடர்ந்து புள்ளிமான் தோல், மான் கொம்புகள், நட்சத்திர ஆமைகள் மற்றும் ஒரு பச்சை கிளியை பறிமுதல் செய்த வனத்துறையினர் ஸ்ரீதரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே சாலை ஓரம் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆராவயல் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவ கழிவுகள் மக்கள் நடமாடும் இடத்தில் கொட்டப்படுகின்றன. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு மருத்துவ கழிவுகளில் இருந்து நோய் கிருமிகள் காற்றில் பரவி நோய் தொற்று பரவும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து செய்தி சேகரிக்க சென்றவுடன் மருத்துவமனை பணியாளர் வேக வேகமாக மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்தினர். தீத்தொண்டு வாரத்தை ஒட்டி பெரம்பலூரில் தீயணைப்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு தீ பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர். அதன் பிறகு தீயணைப்பு நிலையத்தில் பணியின் போது உயிர் நீத்த காவலர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பாரிமுனையில் ஏற்பட்டுள்ள கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க தேசிய பேரிடர் மீட்புக் குழு அரக்கோணத்தில் இருந்து நிகழ்விடத்திற்கு விரைந்திருக்கிறது. விவரங்களை முதன்மை செய்தியாளர் அன்பரசனிடம் கேட்கலாம். அன்பரசன், விவரம் என்ன?
நிச்சயமாக விஷ்ணு, சென்னை பாரிமுனையில் இன்று காலையில் இடிந்து விழுந்த 4 மாடி கட்டிடத்தில் உள்ளே வந்து 5க்கும் மேற்பட்ட நபர்கள் சிக்கியிருப்பதாக தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அவரை மீட்பதற்கான முயற்சிகள் கடும் வேகமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் மொத்தமாக 126 தீயணைப்பு வீரர்களும் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் இணைந்து இந்த மீட்பு பணியில் இன்று காலை முதல் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலுமே இவர்களை மீட்பதில் சிரமம் இருப்பதால் NDRF வீரர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. NDRF வீரர்கள் தற்போது அரக்கோணத்திலிருந்து கிளம்பியிருக்கிறார்கள். இன்னும் சற்று நிமிடங்களில் NDRF வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து அவர்கள் வந்து தங்களது மீட்பு பணியை துவங்க இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னை மாநகராட்சி ஆணையர் ககன்தீப் சிங் பேடி நமக்கு அளித்த பேட்டியில் வந்து இந்த மீட்பு பணியானது இன்று நள்ளிரவை கடந்தும் தொடரும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக உள்ளே சிக்கியிருப்பது எத்தனை நபர்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. இந்த நிலையில் வந்து உள்ளே சிக்கியிருக்கிற நபர்களை பத்திரமாக மீட்க வேண்டும் என்பது எங்களது எண்ணமாகும். அதனால் வந்து இந்த பணியானது மிகவும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. வேகமாக செயல்படுத்தக்கூடாது எனவும் மிகவும் பொறுமையாக செயல்படுத்தி தான் அவர்களை உயிருடன் மீட்க வேண்டும் எனவும் சென்னை மாநகராட்சி ஆணையர் ககன்தீப் சிங் பேடி நமக்கு பேட்டியில் சொல்லியிருக்கிறார் விஷ்ணு. இந்த நிலையில் இன்னும் சில நிமிடங்களில் வந்து NDRF வீரர்கள் வரவிருக்கிறார்கள். இங்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்டு கிலோமீட்டர் தூரம் வரை அவர்களை வெளியே அனுப்பி அங்கு வந்து பேரிக்கார்டர் கொண்டு உள்ளே யாரும் வராத அளவுக்கு, பொதுமக்கள் யாரும் வராத அளவிற்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பணியானது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது விஷ்ணு.
நன்றி அன்பரசன் உங்களுடைய தகவல்களுக்கு. தொடர்ந்து நம்ம ஊர் செய்திகளை பார்க்கலாம். கும்பகோணம் அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட 3 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இருசக்கர வாகனத்தில் சென்ற பட்டீஸ்வரத்தை சேர்ந்த சுந்தர் என்பவரை சுவாமிமலை அருகே வழிமறித்த நபர்கள் 60,000 ரூபாய் பணத்தை பறித்துச் சென்றனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் குழந்தை வேலு, வெற்றி, ராம்குமார் ஆகியோர் கைது செய்யப்பட்ட இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இருசக்கர வாகனமும் அங்கு பறிமுதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த ஒரு வாரமாக கேட்பாரற்ற நிலையில் நின்று கொண்டிருந்த காரை வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்தனர். காரில் சந்தேகப்படும்படியான பொருட்கள் எதுவும் இல்லாததால் பதிவு எண்ணை கொண்டு காரின் உரிமையாளர் யார் என்று காவல்துறையினர் விசாரித்தனர். அதன் மூலம் அந்த கார் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் பணியாற்றும் நேரு என்பவருக்கு சொந்தமானது என்பதும் பழுதானதால் காரை நிறுத்திவிட்டு சென்றதும் தெரிய வந்தது. பாறை ஓவியங்களை சேதப்படுத்தும் சமூக விரோத செயல்களை தடுக்க இளைஞர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என தொல்லியல் ஆர்வலர்கள் வலியுறுத்தி இருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருமலையில் 4000 ஆண்டுகளுக்கு முந்தைய பாறை ஓவியங்களும் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் எழுத்துக்களும் உள்ளன. இந்த நிலையில் இளைஞர்கள் சிலர் பாறை ஓவியங்களையும் கல்வெட்டுகளையும் சேதப்படுத்தி வருவதாகவும் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதுபோன்ற செயல்களை தடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்திருக்கிறது.
பாறையில் வந்து அந்த ஓவியங்கள் மேலே, அந்த எழுத்துக்கள் மேலே சுண்ணாம்பை வச்சோ இல்லை உளியை வச்சோ அதில் எழுதக்கூடிய ஒரு இதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. அதனால இதை நம்ம தவிர்க்கிறதுக்காக அவங்கள்ட்ட இளைஞர்களிடத்துல ஒரு விழிப்புணர்வை தொடர்ச்சியாக வந்து சிவகங்கை தொல்நடைக்குழு ஏற்படுத்திட்டே இருக்கு. பொதுவாக இது மாதிரியான பாரம்பரியம் சார்ந்த பண்பாடு சார்ந்த விழிப்புணர்வை தொடர்ச்சியாக நாம் இளைஞர்கள்ட்ட கொண்டு வர்றது மூலமாக நாம் இதை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சிவகங்கை தொல்நடை குழு மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள கற்பக விநாயகர் கோவிலில் கோடாபிஷேகத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகு காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மகாமக குளத்தில் இருந்து ஊர்வலமாக வந்த அவர்கள் கோவிலை வந்தடைந்ததும் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே முறையாக குடிநீர் விநியோகம் செய்யக்கோரி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒப்பில்லான், எம்ஆர் பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஓராண்டிற்கு மேலாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை கண்டித்து வாலிநோக்கம் சாலையில் அமர்ந்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது news18 Tamil Nadu.
16 channels, 15 languages, 26 states, 1200 plus reporters, 67 plus crore viewers. India's largest news network, News 18 Network.